What a special interview. உண்மையுமே அசாருக்கு ஒரு பெரிய நன்றி. நம்மளும் நிறைய சுவாரஸ்யமாக ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நிறையா சூப்பரான விஷயங்கள் பேசலாம். அதுக்கு முன்னாடி ஹைப் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம எல்பியோட இன்டர்வியூ ரொம்ப ரீச் ஆகணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட இப்போ 4,35,000 சம்திங் ஹைப் போயிட்டுருக்கு. பட் 5,91,000 வரும்போது தான் 400 பொசிஷன் வராங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க கொடுக்க அதிகமாக வரும். ஸோ அந்த வீடியோவுக்கு லைக்கும் ஹைப்பும் கொடுங்க, ஓகேவா? ஸோ ஓகே, நம்ம பிள்ளையோட வீடியோ கண்டிப்பாக வந்து 100க்குள்ளே வரணும். எல்பி நமக்கு நம்ம வீட்டு பொண்ணு இல்லையா? சரி, ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பொசிஷன் அப்படிங்கிறது ஒரு 2-3 பாட்டு வீடியோவை நீங்கள் அங்கே போய் பாருங்கள். ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, நெகட்டிவ் வைப் வந்து எல்பிக்கு எப்போவுமே ஒரு சில இடங்களில் இருக்குது இல்லையா, ஹேட்டர்ஸ்னு இருக்காங்கல்ல. அப்போ வந்து இந்த இன்டர்வியூக்கு சுவாமியை கூப்பிட்டுருந்தாலும் வந்திருப்பார், அவர் அங்கே பிஸி அப்படிங்கிறம்போது அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய விமர்சனங்கள் இருக்குது, அவங்க ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்ட்ஷிப்பே சும்மா ஃபேக்காக இருக்க மாதிரிலாம் கூட நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. அவர் பாட்டுக்கு இருக்காங்க, இவங்க பாட்டுக்கு இருக்காங்க, மதிக்கிறது இல்லை அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை பிரதிபலிக்கிறமான ஒரு பாயிண்ட் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று விக்கா ஃபேன்ஸ்க்கு இதுவும் ஒரு ஹாப்பியாக, இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்ச சீன் அப்படிங்கும்போது அங்கே ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விடும்போது அந்த எமோஷ்னல் ஒரு கனெக்ட் ஆகும் இல்லையா? என்ன சொல்கிறதுனா, ஒரு நைட் சீனு ஒரு 2 2:30 வரைக்கும் எடுத்தாங்க விடிய காலையில். அது மாதிரிலாம் எல்லாம் இருக்கும்போது அது அவங்கள டிஸ்டர்பும் பண்ணும்ல. இப்போது ஒரு சீரியலில் ஒரு முக்கியமான சீன் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த சந்தோஷமான சீன் வந்து நம்ம மனசில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி அதில் இருக்க சேலஞ்சிங்கான விஷயமும் நம்ம அஃபெக்ட் பண்ணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம எமோஷ்னலாக ஒரு வீடியோ பேசும்போது என்னை அஃபெக்ட் பண்ணுதில்ல, ஹாப்பியான வீடியோ பேசும்போது இருக்குல்ல, அது வந்து எப்படி சொன்னால் விக்காவோட ஒரு முக்கியமான சீன், அது அவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கும்போது அதுவும் ஒரு விக்கா ஃபேன்ஸாக ஒரு ஹாப்பியான விஷயம். எக்கச்சக்கமாக இருக்குங்க. அவங்களுடைய பர்சனலாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸாக இருக்கட்டும், பிடிச்ச சீரியலாக இருக்கட்டும், அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. உண்மையுமே சொல்லணுன்னா அசர் வந்து மற்ற இன்டர்வியூலேருந்து அவரோட இன்டர்வியூ அவ்வளோ டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காரு. நான் எப்பயுமே ரசிகர்களுடைய பார்வையில் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் நினைக்கிற ஆள் தான். அதில் அந்த சில ஃபேன் பேஜெலாம் டக் டக் டக்குன்னு அங்கே அரேஞ்ச் பண்ணி ஒரு சில ஃபேன்ஸ் அதை போட்டும்போது அவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் மனசு எங்கே இருக்கும். விகா கிரேஸே கேட்குதா தம்பி? ஸோ அவரோட கிஃப்டெல்லாம் கூட இந்த மாதிரி கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அப்புறம் நிறையா கிஃப்ட் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷலாக நிறையா விஷயங்கள் இருக்குது, பார்க்க சந்தோஷமாக இருந்தது. அதோடு மட்டும் இல்லை, ஃபேன்ஸோட கமெண்ட்ஸு நான் அவருங்க அந்த QAவை நான் கவனிக்கவே இல்லை, மிஸ் பண்ணிட்டேனாட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி QA collect பண்ணி அதில் ஃபியூ விஷயங்கள், அதுலேயும் ஒரு விக்கா ஃபார் எவர் சம்திங் அந்த பேஜு. ஸோ அந்த பேஜில் 100க்கு மேலே கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு அதில் அந்த சக்ஸஸ் பற்றி சொல்லும்போது அதுதான் சக்ஸஸ் இல்லை. நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், அந்த விஷயம் நமக்கும் பெருமைப்படுத்துது, சந்தோஷப்படுத்துது, நம்மை சார்ந்து மற்றவங்களுக்கும் சந்தோஷத்தைப்படுத்துது, அதுக்கு தேவையான வருமானத்தையும் ஏற்படுத்துது. இதுதான் நானுமே சக்ஸஸ்ன்னு நினைப்பேன். அதனால தான் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிற விஷயம். பர்சனலாக இந்த யூடியூப் ஃபீல்டில் நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நானுமே நிறையா கண்ட்ரீஸை என்னோடய வீடியோவும் ரீச் ஆயிருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸும் சொல்கிறேன். ஏன்னா பேஷன் நாங்கள் இதுக்குள்ளே இருந்தாலும் எங்களை சிலர் என்ன நினச்சாலும் எங்களோட பர்சனலாக நாங்கள் நினைக்கிற விஷயம். அதே மாதிரியே எல்பியும் அவங்களோட நான் கம்பேர் பண்ணல, நான் நினச்ச விஷயத்த அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் 2019லேயே நான் யூடியூப் ரிலேட்டடாக 3 மெயின் சேனல் போட்டு நான் முடிச்சிட்டேன், அவ்வளோதான். அங்கேயே நான் எல்லாமே ரீச். இனிமேல் நான் என்ன பண்ணாலும் எனக்கு பெருசாக தெரியாதுங்கிற மாதிரி அந்த 2019லேயே எனக்கு அந்த சந்தோஷம் கிடச்சிருச்சு. அதுதான் எனக்கு தோணுச்சு. பட் எல்பி வந்து அவங்களுடைய அந்த சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு கொஷின். அது மாதிரி நிறைய QA கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பர்சனலாக நிறைய ஹாப்பியான மொமெண்ட்டையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சொல்லணுன்னா அந்த அவங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி, பாஸ்டில் அதை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களும் இருக்கும். பிடிச்ச சாங்ஸு, இனிமேல் அவங்க சோகமாக என்ன சாங் கேட்பாங்க, சந்தோஷமாக என்ன சாங் கேட்பாங்க, அவங்கள மோட்டிவேட் பண்ணுற சாங் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்லேன்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்க்கணும். கரெக்டு தானே? அவங்க அவ்வளோ எஃபர்ட் எடுத்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா பெரிய மூவியில் போய் தான் இந்த இடத்துல தான் ஒருத்தருக்கு சக்ஸஸ்ன்னு இல்லை, எந்த இடத்துலையும் அந்த சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இவங்களோட ரீச்சை ஆச்சரியப்பட்டு ஹாப்பியும் இருக்காங்க. அதான் விக்காவோட பவரு. ஸோ அந்த மாதிரி தன்னுடைய அந்த க்ரோத் இந்த சீரியல் அப்படிங்கிறது தனக்கு பர்சனலாக எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதும் எல்பி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த இன்டர்வியூவில் பிடிச்ச ஹைலைட்டான பாயிண்ட் 2 தான். ஒன்று அந்த சீன், எந்த சீன் அவங்களோட ஃபேவரட் சீன் சொன்னது. அடுத்து சுவாமியும் இந்த இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாங்க அப்படின்னது. தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணவங்களுக்கு டப்பு டப்புன்னு பதில் சொன்ன மாதிரி 2-3 கொஷின்ஸ் இருக்குது. அதுவும் சரியான பதில் அப்படிங்கிறது தான். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்களே பின்னாடி நிறைய பேர் பேசி கணிச்சு இப்படி தான் நினச்சிட்ருக்கீங்க, அப்படிலாம் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க பழப்பை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃபாக இங்கே பார்த்துருக்கீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய விமர்சனங்கள்லாம் எழுந்துச்சு. அடுத்தும் இது ஒரு பார்ட் 1 வச்சு பார்ட் 2 அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு இதுவும் பார்க்கலாம். என்ன நான் அந்த இடத்துல கேட்டு இருந்து அவங்கக்கிட்ட கேட்குறேன்னா, இந்த 2-3 அவார்ட்ஸ்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருப்பேன். She awards கொடுத்தாங்களா, ஏன் கலாட்டாவில் கூப்பிடல, இந்த மாதிரி எனக்குள்ளேயும் கேள்வி இருக்குது. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட நான் கேட்டிருப்பேன். அதுதான் அந்த QAல நான் போயிருந்தேன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன். அசார் வந்து அதை ஏற்படுத்தியிருக்காரு. ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்ரோச். அசார் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து இந்த கடந்து வந்த பாதை, இந்த அவருடைய பயணத்தோட எக்ஸ்பீரியன்ஸாக ஒவ்வொரு இன்டர்வியூவும் பார்க்குறேன். ஆனால் நான் முழுசாக பார்த்த ஃபஸ்ட் இன்டர்வியூ இதுதான். Very sorry to say, but இருந்தாலும் ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது. செலிப்ரிட்டிஸ் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது.
அவங்களோட எஃபர்ட்டை மதிப்பளிக்கும் வகையில் தான் அந்த இன்டர்வியூ பற்றி நான் உள்ளே என்ன பேசியிருக்காங்கன்னு டீட்டெயில்டாக பேசல. பட் எனக்கு பிடிச்ச ரெண்டு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் அவரோட யூடியூப்பில் பாருங்கள். வியூஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு 4 ஹவர்ஸ்க்கு 30K அப்படிங்கிறது விக்கா அண்ட் எல்பி ஃபேன்ஸ்க்கு குறைவு தான். ஸோ அதனால் அந்த வீடியோ இன்னும் நிறைய ரீச் ஆகணும். ஸோ ஃபேன் பேஜஸ்லாம் லிங்க் கொடுத்து பார்க்க வைங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து மில்லியன் வியூஸ் அந்த வீடியோ அடையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லி பார்ட் 2க்கு உங்களை போல் நானும் வெயிட் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் பேசுறதுக்கு டிலே அப்படிங்கிறது ஐயோ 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 இப்போ தான் தெரியுது என் பையனை ஸ்கூலில் அனுப்புறது எவ்வளோ கரெக்டுன்னு. ரொம்ப பண்ணுறாங்க. ஏ ராசாத்தி ஏ ராசாத்தின்னு என்னை வேறு அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி ஒரு செல்ல தொல்லையாக இருக்கார் பிரணவ். நாளைக்கு ஸ்கூலுக்கான ஷாப்பிங் லாஸ்ட் மினிட்ல தான் பண்ணுறதா இருக்குது. என்ன பண்ணுறது, பிரணவோட அப்பா வந்து தென்னை மரம்லாம் நட்டுட்ருக்காரு. அதனால் கொஞ்சம் பிஸி. ஸோ அதனால் ஹெக்டிக்காக இருந்தனால டிலே, ஓகேவா? ஸோ வேக வேகமான வீடியோஸ்லாம் அப்பப்போ பேசிட்டேன். பட் இந்த இன்டர்வியூ வந்து நான் ஒரு 10:45க்குள்ளே பார்த்துட்டேன் உண்மையாலுமே ஹானஸ்ட்டாக. ஸோ பட் ஆனால் என்னால் பேச முடியல, அதுக்காக வெயிட் பண்ண வச்சதுக்கு சாரி, ஓகேவா? டீட்டெயில்டாக நீங்கள் இன்டர்வியூ பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அது மட்டும் இல்லை, பார்ட் 2 எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோமோ அதே மாதிரியே தலைவரோட வீடியோவும் சீக்கிரம் வரும் அப்படின்ட்டு அவர் வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சுவாமியோட இன்டர்வியூவும் சூன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.